அவருடைய வாழ்க்கையில ஒரே ஒரு ஆசை தான் அவருக்கு, வேற எதற்காகவும் அவர் ஆசைப்பட்டது கிடையாது. தன்னுடைய தலைவன் அருகிலே தனக்கு ஒரு இடம் வேண்டும்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
அதை கூட மறுத்தவர்தான் எடப்பாடி பழனிசாமி என்பதை நாம் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். காலத்தை, தான் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலத்தை தாண்டி சிந்திக்க தெரிந்த ஒரு தலைவன் தலைவர் Kalaignar அவர்கள். அதனாலதான் இத்தனை ஆண்டுகள் கழித்தும் அவரை பற்றி ஒவ்வொரு நாளும் பேசுவதற்கு நமக்கு புதிதாய் ஒரு விஷயம் இருக்கிறது. இந்த நான் தமிழ்நாட்டுல எந்த இடத்துக்கு போனீங்கனாலும் அவர் தொடாத வாழ்க்கை, மாற்றாத ஒரு வாழ்க்கை, அடுத்த தளத்திற்கு எடுத்து செல்லாத ஒரு வாழ்க்கை, ஒரு குடும்பம் என்று ஒன்று இருக்கிறது என்றால் இல்லை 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 என்று நாம் ஆணித்தரமாக சொல்ல முடியும். எத்தனையோ குடும்பங்கள் தலைவர் Kalaignar இல்லை என்றால் நம்மை எதிர்க்கக்கூடியவர்கள், நம்மளுக்கு எந்த காலத்திலையும் ஓட்டு போட மாட்டேன் என்று சொல்லி வைராக்கியமாக இருக்கக்கூடிய எத்தனையோ குடும்பங்கள் இருக்கு. அவங்க யாருன்னு உங்களுக்கு நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அமைச்சருக்கு ரொம்ப நெருக்கமானவங்க நிறைய பேர் இருக்காங்க அதுல. அதனால அவங்க யாருன்னு நான் சொல்ல வேண்டியதில்லை. திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாது. ஆனால் அந்த குடும்பங்களிலே வந்த முதல் பட்டதாரிகளுக்கு உதவிக்கரம் நீட்டியது, துணையாக நின்றது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தலைவர் Kalaignar அவர்கள். அந்த பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு பஸ் பாஸ் கொடுத்தது தலைவர் Kalaignar அவர்கள். முதல் தலைமுறை பட்டதாரியாக அந்த பிள்ளைங்க வந்தபோது அவர்களுக்கு உதவி செய்தது தலைவர் Kalaignar அவர்கள். அதனால எந்த பாகுபாடையும் தலைவர் Kalaignar அவர்கள் நினைத்து கூட பார்த்ததில்லை. அதனால நம்முடைய இயக்கம்தான் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லாமல் அடி தொடர்ந்து யாரை வந்து ஒடுக்கப்படுறோம் ஒடுக்கப்படுகிறார்களோ, யாரை வந்து சமூகத்திலிருந்து ஒதுக்கி வைக்கிறாங்களோ அவங்களுக்கு கை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய அடிப்படை கொள்கை. அதுக்காக நம்மை ஒடுக்கியவர்கள் மீது அவர்களை ஒழித்து கட்ட வேண்டும் என்று என்றைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் நினைத்தது கிடையாது. அவங்களுக்காகவும் பேசக்கூடிய இயக்கம். உங்களுக்காக பேசுறோம் பேசுறோம்னு சொல்ற யாரும் பேசுறது இல்ல. நாங்க மட்டும்தான் உங்களுக்காகவும் சேர்த்து பேசக்கூடிய உண்மையான மனிதர்களுக்கான, தமிழர்களுக்கான இயக்கம் என்பதை நாம் புரிந்து அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் தலைவர் Kalaignar அவர்களுடைய வாழ்க்கை பல முறை சொல்லி இருக்கிறார். நான் ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் சேர்த்து மகிழ்ச்சியாக இருந்ததில்லை. ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு போராட்டம். பலமுறை மேடையிலே பேசும்பொழுது சொல்லியிருக்கிறார்கள், எத்தனையோ போராட்டங்களை நெருப்பாற்றை நீந்தி இருக்கிறேன் என்று. தாண்டி வராத மேடையில பேசினதுக்காக அடிச்சு சாக்கடையில தூக்கி போட்டாங்க. பெரியார், தந்தை பெரியார் அவர்கள் தான் தூக்கி கொண்டு போய் மருத்துவம் செய்தார்கள். எத்தனையோ முறை சிறைக்கு அனுப்பப்பட்டார்கள். ஒவ்வொரு முறையும் ஆட்சியிலே இருக்கும் பொழுது ஆட்சி பறிக்கப்பட்டது. எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ சோதனைகள், எத்தனையோ பழிச்சொல்கள், இது அத்தனை போராட்டங்களையும் தாண்டி வெற்றி பெற்று எதுவும் என்னை தடுத்து நிறுத்த முடியாது, தமிழனுக்காக போராடுவேன், தமிழனோடு நிற்பேன் என்று சொன்ன தலைவர் தான் தலைவர் Kalaignar அவர்கள். அந்த மனிதனின் போராட்டம் அவருடைய இறுதி ஊர்வலம் வரை நீடித்தது. இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் தெரியும், அவருடைய வாழ்க்கையில ஒரே ஒரு ஆசை தான் அவருக்கு, வேற எதற்காகவும் அவர் ஆசைப்பட்டது கிடையாது. தன்னுடைய தலைவன் அருகிலே தனக்கு ஒரு இடம் வேண்டும். வேற எதை பத்தி அவர் கவலைப்பட்டதில்லை. ஒரு வீடு வேணுமோ, ஒரு இடம் வேணுமோ, எது வேணுமோ, எதை பத்தியும் அவர் பேசி கூட நான் கேட்டதில்லை. என்ன வண்டியில போறோம்னு பத்தி அவர் கவலை இல்லை, அக்கறை இல்லை. என்ன வாட்ச் கட்டிருக்கோம், என்ன சட்டை போட்டிருக்கோம், என்ன சாப்பிட போறோம், எதை கொடு, என்ன இருந்தாலும் கவலை இல்லை. ஆனால் இரவலாக உன்னுடைய இதயத்தை தான் நான் வரும்போது திருப்பி கொண்டு வந்து தருகிறேன் என்று சொன்ன அந்த தலைவன் அருகிலே இடம் வேண்டும் என்று கேட்டார். அதை கூட மறுத்தவர்தான் எடப்பாடி பழனிசாமி என்பதை நாம் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த போராட்டத்தையும் தலைவர் கலைஞரின் மகனாக தலைவருக்காக போராடி பெற்று தந்தது நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள் என்பதை நாம் நினைவிலே வைத்துக் கொண்டு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.